அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் நல்லினம் சேர்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மக்கள் பெரியாரோடு சேர்ந்திருந்து தம் குறை நீக்கி பெருமை அடைதல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இதை ஒரு உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். அதாவது, புனத்தில் நிற்கும் மரம் வெட்டிய குத்துக்கட்டைக்கு குற்றி என்று பெயர். உழவர் நிலத்தை உழும் பொழுது அந்த குற்றிக்கட்டையின் ஓரமாக முளைத்திருக்கக்கூடிய புல்லை உழும் மாடு உழுவும் பொழுது ஒதுக்கி விடுமாம். அது உழவர் கலப்பை நாவில் அகப்படாதாம். அதுபோல நல்லவரை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மென்மையானவர்கள், இவர்களிடத்தில் நாம் செலுத்தக்கூடிய சினமானது செல்லுபடி ஆகாது என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 178. கொல்லை இரும்புனத்து குற்றி அடைந்த புல் ஒல்காவே ஆகும் உழவர் உழுப்படைக்கு மெல்லியரே ஆயினும் நற்சார்பு சார்ந்தார்மேல் செல்லாவாம் செற்றார் சினம். நல்லினத்தாரோடு சேர்ந்திருப்பவர் மேல் பகைவரின் சினம் செல்லாது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.